குருநகர் வாழ் தாயக மற்றும் புலம்பெயர் உறவுகளின் அறிவுறுத்தல் ஒன்று. குருநகரின் எதிர்காலம் உங்களது கையில். குருநகர் உறவுகளுக்கு வணக்கம். எதிர்வரும் இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, அதாவது நாளை காலை பத்து மணிக்கு குருநகர் கடற்கரையில் அமைந்திருக்கும் இளைப்பாறும் மண்டபத்தில் குருநகர் கடற்தொழில் அபிவிருத்தி சங்க பொதுக்கூட்டமும் நிர்வாக தெரிவும் நடைபெற இருக்கின்றது. இக்கூட்டத்திற்கு குருநகரைச் சேர்ந்த சிறிய போட், ரோலர் படகு மற்றும் அனைத்து தொழில் தொழில் உரிமையாளர்களும் சென்று புதிய நிர்வாக தெரிவு மேற்கொள்ள ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம். குருநகர் கடற்தொழில் அபிவிருத்தி சங்கம் தனது நீண்ட கால ஆட்சியினை நிறைவு செய்து வரும் நிலையில் நாளை நடைபெறவிருக்கும் பொதுக்கூட்டத்தில் புதிய நிர்வாக தெரிவு செய்யப்பட இருக்கின்றது. இந்நிகழ்வு எங்கள் சங்கத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கும் உறுப்பினர்களின் நலன்களுக்கும் கடற்தொழில் துறையின் முன்னேற்றத்திற்கும் மிகவும் முக்கியமானதாகும். எனவே தகுதி வாய்ந்த அங்கத்தவர்களை தெரிவு செய்வது எங்களுடைய ஒற்றுமையான கடமையாகும். சங்கத்தின் ஒவ்வொரு பதவியும் பொறுப்பு மற்றும் கடமைகளால் நிரம்பியதொன்றாகும் என்பதை நாம் நன்றாக உணர வேண்டும். அத்துடன் உறுப்பினர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்படும் போது தகுதி வாய்ந்த நீங்கள் அந்த பதவிகளை மறுத்து விலகாமல் ஆர்வத்துடன் ஏற்று நிறைவேற்றுவது அவசியமாகும். சங்கத்தின் வளர்ச்சி, ஒற்றுமை, நம்பிக்கை ஆகியவற்றை பேணுவதற்காக ஒவ்வொரு அங்கத்தவரும் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு புதிய நிர்வாகத்திற்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நமது சங்கத்தின் முன்னேற்றமே எங்கள் சமூகத்தின் முன்னேற்றமாகும் என்பதை மனதிற்கொண்டு அனைவரும் ஒன்றிணைந்து பங்களிக்க வேண்டுகின்றோம். நன்றி. குருநகர் வாழ் தாயக மற்றும் வெளிநாட்டு மக்கள்.